சட்ட விதிகளுக்கு புறம்பாக தேர்தல் நிதி திரட்டியதாக தொடரப்பட்ட வழக்கில் பிரான்ஸ் நாட்டின் முன்னாள் அதிபர் சர்கோசிக்கு 5 ஆண்டு சிறைத்தண்டனை விதித்து அந்நாட்டு குற்றவியல் நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது. ஐரோப்பிய நாடான பிரான்சின் அதிபராக 2007 முதல் 2012 வரை இருந்தவர் நிகோலஸ் சர்கோசி, 70. இவர் 2007 தேர்தல் பிரச்சாரத்திற்கு அப்போதைய லிபியா அதிபர் கடாபியிடமிருந்து நிதி பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டார். மேற்கத்திய நாடுகளுடன் லிபியாவுக்கு நல்லுறவு ஏற்படுத்த உதவி செய்வதாக கூறி கடாபியிடம் இந்த நிதி பெற்றதாக சர்கோசி மீது குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் தன் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் அரசியல் நோக்கம் கொண்டவை என்று சர்கோசி மறுத்தார். ஆனால் கடாபியிடம் சர்கோசி தரப்பினர் பணம் பெற்றதை கடாபியின் மகன் சைப் அல் இஸ்லாம் உறுதி செய்தார். இது தொடர்பான வழக்கு பாரிஸ் குற்றவியல் நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. விசாரித்த நீதிபதி முன்னாள் அதிபர் சர்கோசிக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். இந்த தண்டனையை எதிர்த்து அப்பீல் செய்வதாக இருந்தாலும் சர்கோசி சிறையில் இருந்து கொண்டு தான் அப்பீல் செய்ய முடியும் என்று நீதிமன்ற அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.